வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. நம்ம இப்போ புதுசாக இன்னொரு மூலிகை காம்போ தாங்க போட போகிறோம். ஏற்கனவே இருந்த மூலிகை காம்போ நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதை செடி கொஞ்சம் காலியாகிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதெல்லாம் வெத்தலை வேணான்னு சொல்லியிருந்தீங்க. என்னால் அப்போ ஆப்ஷனாக கொடுக்க முடியலைங்க. ஸோ இந்த டைம் உங்களுக்கு ஆப்ஷனாகவும் கொடுக்க போகிறோம். அதில் வந்து மொதல் பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறிக்கொழுந்து தாங்க. மறிக்கொழுந்து வந்து பல பேருக்கு தெரியாத விஷயமே கிடையாது, நிறைய பேருக்கு தெரியும். நிறைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம் மறிக்கொழுந்து சென்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அடியிலேருந்து நல்லா கிளச்சி நல்லா சூப்பராக துளிர் வந்துகிட்டே இருக்குங்க. செடி நல்லா அழகாக சூப்பராக இருக்கும், வாசனையும் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கொத்தமல்லி மாதிரி அழகாக இருக்கக்கூடியதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொதல் செடியாக வந்துருங்க இந்த காம்போவில். உங்களுக்கு ரெண்டாவது செடியாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப வாசனையான மூலிகைன்னு சொல்லலாங்க. அதாவது ரோஸ்மெரி தான். இந்த ரோஸ்மெரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று சென்ட்டுக்காக கூட சொல்லலாங்க. நீங்கள் அந்த ஒரு ரெண்டு லீஃபை எடுத்து உங்களோட ட்ரெஸ்ஸில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீனஸ் ஒட்டவே ஒட்டாதுங்க. வாசனை வந்து நீங்கள் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடியது நம்ம ரெண்டாவது செடியாக வந்துருங்க. மூணாவது நாகதாளி தாங்க. உங்களுக்கு நாகதாளியில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று ஹைப்ரிட் இருக்குங்க, அதாவது பூவே இல்லாமல் இருக்கும். இது வந்து பூக்கிறது, இதுதான் நாட்டு நாகதாளின்னு சொல்லுவாங்க. அறுபதாம் மூலிகைன்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. இதை நீங்கள் சர்ச் பண்ணாவே எலும்போட்டி மூலிகைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அடுத்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலைங்க. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இது சப்ஜா சீடுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய ஜூஸ்லேயோ லெமன் டீலேயோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீடை போட்டு வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும். நான் லெமன் டீ சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சப்ஜா சீடு போட்டது. ஸோ இது அடுத்த பிளான்ட்டாகவும் உங்களுக்கு அஞ்சாவது பிளான்ட்டாக வந்து மின்ட்டு துளசி தாங்க. இப்போ சளி பல பேருக்கு இருந்திருக்குங்க. இப்போ வறட்டு பனி அப்படிங்கிறனால சளி நிறையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 10லேருந்து 20 லீஃப் போட்டு ஆவி பிடிச்சாவே போதும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய மின்ட்டு துளசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புதினா மாதிரி பரவக்கூடியது தான். உங்களுக்கு கடைசியாக ஆறாவது பிளான்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தாங்க. ஏன்னா சில பேருக்கு வெத்தலை இருக்கும், சில பேருக்கு வெத்தலை கிடைக்காம இருக்கலாம். ஸோ உங்களுக்காக இது ஆறாவது பிளான்ட். இந்த 6 பிளான்ட்டில் வந்து நீங்கள் 5 பிளான்ட் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எது தான் வேணும் உங்களுக்கு, இதுதான் ஆப்ஷன் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த 5 பிளான்ட்டு நீங்கள் எடுத்தாலும் வெறும் 150 ரூபாய்க்கு தாங்க இந்த காம்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபுல் சாயில் வாங்கிக்கலாம், ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா வெயில் சீசன் வேறு வந்துருச்சுங்க. So professional courier and MSS courier ரெண்டு கொரியர்லையுமே நம்ம பார்சல் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் உடனே உங்களுக்கு வந்து ரீச் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவைப்படாத சில விஷயங்கள் அவங்க தேவைப்படலாம். இந்த பிளான்ஸ் எல்லாம் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி.